சீரியல் யார் யார் பார்க்குறீங்க? சீரியல் பார்க்குறீங்களா? யார் யார் பார்க்குறீங்க? கை தூக்குங்க. சீரியல் பார்க்குறவங்க. உண்மையை சொல்கிறாங்க ஒருத்தங்க. சீரியல் பார்க்குறவங்க ஆக்சுவலாக ரெண்டு பேர் தான் பார்க்குறீங்களா? மற்றவங்களாம் சீரியல் பார்க்குறதே இல்லையா? ஆ? தமிழ் சீரியல் பார்க்கலாம், கொரியன் சீரியல் பார்க்குறீங்களா? ஸோ சீரியலில் வர்ற அந்த ஒரு குடும்ப சூழ்நிலை எப்பயுமே பார்த்தா யாராவது ஒருத்தருக்கு யாராவது ஒருத்தர் சதி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை எந்த வீட்லையாவது இருக்குமா? நீங்களே சொல்லுங்க, உண்மையை சொல்லணும். எந்த வீட்லையாவது எல்லாரும் பர்ஃபெக்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு சதி பண்ணிக்கிட்டே இருப்பாங்களா? அவங்க அவங்களுக்கு இது நடக்கக்கூடாது, இவங்களுக்கு இது நடக்கக்கூடாது, டெஃபினட்டாக கிடையாது. ஸோ சீரியல்ன்றது டோட்டலி ஒரு பொய்யான ஒரு சுச்சுவேஷனை காமிக்கிறது தான். ஆனால் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த சீரியலை பார்த்துட்டு அவங்க மைண்டுக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக போயிடும். அப்போ ஒருத்தர் வந்து இப்போ ஃபோன் அடிக்கிறோம், ஒருத்தருக்கு ஃப்ரெண்டுக்கு ஃபோன் அடிக்கிறோம், இல்லை யாரோ ஒருத்தருக்கு ஃபோன் அடிக்கிறோம், நமக்கு ஒரு முக்கியமான ஒரு தேவை இருக்குது அந்த நேரத்தில், ஏதோ ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறோம், இல்லை ஏதோ நமக்கு ஒரு இரிட்டேஷன் இருக்குது பேசணும்னு நினைக்கிறோம். அவங்க வந்து ஃபோன் எடுக்கலை, உடனே என்ன தோணும் நமக்கு? என்ன தோணும் அந்த நேரத்தில்? யாரை கேட்கலாம் இந்த கொஸ்டினா? பின்னாடி நீங்க தான், உங்களை தான். நம்ம ஒருத்தருக்கு ஃபோன் அடிக்கிறோம், ஃபோன் எடுக்கல அவங்க, அப்ப நீங்க என்ன நினைப்பீங்க? சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க, தைரியமா சொல்லுங்க. நான் சாதாரண கொஸ்டின் தானே கேட்கிறேன், உங்க பாடத்துல இருந்தா கேட்கிறேன் ஏதாச்சும்.
கொஞ்சம் கோவமாக ரியாக்ட் பண்ணுவோம், கொஞ்சம் கோபம் வரும்.
ஆ ஆ கொஞ்சம் கோவம் வரும். சூப்பர். அப்புறம்
அப்புறம் என்ன, இத்தனை தடவை ஃபோன் பண்ணியிருக்கோம், ஒரு ரியாக்ஷனும் காணும், இவ்வளோதான் இவங்க நம்மளை பார்க்குறாங்களா, இவ்வளோ நாள் நான் வந்து உனக்கு இவ்வளோ ஃப்ரெண்டு அவ்வளோ ஃப்ரெண்டுன்னு பேசினாங்க, ஒரு ஃபோனை கூட எடுக்க மாட்டேங்கிறாங்களேன்னு தோணும்.
ஆ ஆ சூப்பர். ஸோ நீங்க ஃபோன் அடிக்கிறீங்க, அவங்க ஃபோன் எடுக்கல, அவங்க என்ன பண்றாங்க? ஏ ஃபோர் எதுவுமே தெரியாது. ஆனா இங்க பாருங்க என்னென்னலாம் தோணுது பாருங்க. பர்பஸா தான் ஃபோன் எடுக்கல, வேணுட்டே ஃபோன் எடுக்கல, ஏன் நம்பரை பார்த்து தான் ஃபோன் எடுக்கல. இதுதான் தேவையில்லாத திங்கிங்கிறது. இதே நேர்மறையா நம்ம திங்க் பண்ணணும்னு வச்சுக்கோங்க. ஒருத்தங்க நமக்கு ஒருத்தங்க ஃபோன் அடிக்கிறோம், அவங்க எடுக்கலைன்னா நேர்மறையா இதை திங்க் பண்ண, இதுதான் நார்மல் திங்கிங். இப்போ அவங்க சொன்னது பர்ஃபெக்ட், நார்மலா நம்ம இப்படிதான் திங்க் பண்ணுவோம். நேர்மறையா இதை நினைக்கிறீங்க அப்படின்னா எப்படி நினைப்பீங்க? நீங்க சொல்லுங்க, நீங்க தான். எஸ், இதே நேர்மறையா நல்லா கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்க, எப்படி நினைப்பீங்க போன் எடுக்கலன்னா? ஆ சொல்லுங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. போன் இது வாங்கிக்கோங்க, மைக் வாங்கிக்கோங்க.
ஆ சொல்லுங்க.
அவங்களுக்கு என்ன வேலை இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்போம்.
ஏதோ வேலையில் இருப்பாங்க, ஃபோனை வச்சுட்டு போயிருப்பாங்க.
ஏதோ வேலை ஒர்க்கு இருக்கும், அர்ஜென்ட்டு
ஃபர்ஸ்ட் பாசிபிள் நிறைய தடவை வச்சுட்டு போயிடுறோமா? ஆ ஃபோனை வச்சுட்டு போயிருப்பாங்க, இல்லை வேற ஏதாவது வேலையில் இருப்பாங்க, எடுக்க முடியாமல் போயிருக்கோம்.
வச்சுட்டு போயிருப்பாங்க, அது ஒர்க்கில் இருப்பாங்க.
இல்லை நம்ம லைன் வந்து கரெக்டாக டிஸ்பிளே ஆயிருக்காது, நமக்கு அடிக்கும் ஆனால் அவங்களுக்கு அடிக்காது. இதெல்லாம் தான் காமன் பாசிபிலிட்டி இருக்காது. ஆனால் நம்ம எப்படி நினைக்கிறோம் பாருங்க, என் மேலே கோவம், என் நம்பரை பார்த்து தான் அவன் எடுக்கலை. இந்த திங்கிங்கை தான் ஃபஸ்ட்டு மாற்றணும். இந்த திங்கிங்கை மாற்றிட்டீங்க, இது எக்ஸாம்பிள் தான் நான் சொன்னேன். ஒவ்வொரு சுச்சுவேஷன்லையும் ஒன்று உங்களுக்கு நெகட்டிவாக நடக்கிறப்ப அப்படியே அமைதியாக திங்க் பண்ணி பாருங்க. போய் உங்கள் ரெக்கார்டை வச்சுருப்பீங்க, எல்லா ரெக்கார்டும் திருத்திருப்பாங்க, உங்கள் ரெக்கார்டு மட்டும் மிஸ் ஆயிருக்கும். எனக்கு தெரியும் மேடம்க்கு என்னை கண்டாலே பிடிக்காது, அதனால தான் என் ரெக்கார்டை மட்டும் தூக்கி வச்சுட்டாங்க, என்னை மட்டும் நாலு தடவை அலைய விட்றாங்க. இப்படி தான் நம்ம நினைப்போம். ஆக்சுவலாக பார்த்தா அந்த ரெக்கார்டு எங்கேயாவது பின்னாடி போயிருந்திருக்கோம், வேறு ஏதாவது புக்கு கடியில் போயிருந்திருக்கோம், அவங்க கவனிச்சிருக்க மாட்டாங்க. ஸோ ஒவ்வொரு சுச்சுவேஷன்லேயும் நமக்கு ஏதாவது நெகட்டிவாக நடக்கிறப்ப யோசிச்சு பார்க்கலாம். அதை நெகட்டிவாக நினைக்காம இப்படி நினச்சி பாருங்களேன், இப்படி நடந்திருக்கலாமோ, பாசிபிள் இப்படி நடந்திருக்கலாம் அப்படி நினச்சிங்கன்னா நமக்கு இந்த கோவம், ஆசிட் வயிற்றுக்குள்ளே அப்படியே குபு குபுன்னு ஏறுறது, அப்படியே தலைவலி வர்றது எல்லாமே அப்படியே குறைஞ்சி போயிடும். எழுதி வச்சுக்கோங்க, இன்றைக்கி இவங்களை கால் பண்ணோம் எடுக்கல, அப்புறமா நம்ம கொஞ்ச நேரம் கழிச்சு கால் பண்ணுறோம், இல்லை அவங்களே கால் பண்ணுவாங்க கொஞ்ச நேரம் கழிச்சு, ஏய் நீ எதுக்கோ கால் பண்ணியிருந்த, சாரி என்னால் எடுக்க முடியல, நான் அந்த நேரத்தில் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன், குளிச்சுக்கிட்டு இருந்தேன், ஏதாச்சும் ஒன்று சொல்லுவாங்க. கரெக்டாக? ஸோ இந்த விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. லைஃப்பில் நிறைய பிரச்சனை சால்வ் ஆயிரும் இந்த பிரச்சனையை, இந்த விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா. ஏன்னா நான் நிறைய மிஸ்டேக் பண்ணியிருக்கேன், அதனால தான் நான் உங்களுக்கு இந்த பாயிண்ட்டை சொன்னேன்.